இது எப்படி நீங்க யோசிச்சீங்க? How you took that?
எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த சீக்வன்ஸு. அது அவங்க நடித்தது அது எல்லாமே வந்து செம்மையாக இருக்கும். ஏன்னா இது நான் எழுதும் போதே வந்து விஎஸ்க்கு ரொம்ப பிடிச்சது இந்த சீன். அவர் வந்து என்னடா செம்மையாக இருக்குது, செம்ம சீன் இது, ரொம்ப ஃப்ரெஷ், ரொம்ப நியூ அந்த மாதிரி சொன்னாங்க. ஸோ அதான் I like the scene a lot. Yeah.
ரெண்டு பேரும் வேற லீக்ல இருக்கிறவங்க. ஸோ அது எப்படி அந்த எமோட் நீங்க அவங்க கிட்ட எப்படி கன்வே பண்ணீங்க? எப்படி நீங்க யோசிக்கும் போது எப்படி யோசிச்சீங்க? அது லைக் இதுக்கு முன்னாடி ஏதாவது நடந்திருக்கா?
இல்லை, ஆக்சுவலாக அந்த லொக்கேஷன் வந்து அதுக்கு ரொம்ப இதாக இருந்துச்சு. ஸோ நான் அந்த லொக்கேஷனில் இருக்கும்போதே எனக்கு வந்து தோணுச்சு. அப்புறம் அந்த இமேஜினேஷன் இருக்குல்ல, லைக் அவன் வந்து அந்த பொண்ணு சந்தோஷப்படுத்துறதுக்காக அவன் ஒன்று சொல்கிறான்.
Kullu Manali, Delhi.
ஆமாம், அந்த மாதிரி சொல்லும்போது இந்த என்ன சொல்கிறது, அந்த ஒரு இமேஜினேஷன் அப்படின்றத உள்ளே கொண்டு வரோம். பட் வெளியில் எதுவுமே கிடையாது. பட் ஆனாலும் அந்த ஒரு மொமெண்ட் அவன் டைல்யூட் பண்ணுறதுக்காக ஒன்று பண்ணுறான். ஸோ எனக்கு அது அந்த ஒரு ஃபேண்டசி எலிமெண்ட்டாக ஃபீல் ஆச்சு. அண்ட் I enjoyed writing. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த சீக்வன்ஸ். அது கமர்ஷியலி ஒரு பெரிய சக்ஸஸ் தான் அந்த ஃபில்மு. ஆடியன்ஸ்க்காக எல்லாருக்குமே இருக்கும். கிரிட்டிக்கலாக வந்து நான் எதிர்பார்த்த அளவுக்கு அதற்கான ஒரு இது கிடைக்கல. இப்போ என்ன இப்போ 2023 இருக்கும், ஒரு இதாக 25, 26 மேபி கிடைக்கும்.
Okay, as you said, like நீங்க முன்னாடியே சொன்னீங்க, நான் எதுவுமே லைக் இது வின்னா லாஸான்றதை பத்தி நான் யோசிக்க மாட்டேன்.
அது பத்தி எனக்கு என்ன பிடிச்சிருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். Kaathuvaakula Rendu Kaadhal வந்து எனக்கு பயங்கரமாக பிடிக்கும். என் படம் எல்லாமே எக்ஸ்பெரிமெண்ட் தான். என் படம் எல்லாமே எக்ஸ்பெரிமெண்ட் தான். நானும் ரவுடி தானும் அந்த கதை யாருக்குமே வந்து செட் ஆகல. 2 வருஷம் எந்த ப்ரொடியூசர் கிட்ட போனாலுமே அவங்க கேட்குற கொஸ்டின்ஸ்க்குலாம் என்னால் பதிலே சொல்ல முடியாது. ஏன்னா அப்படி தான் இருந்துச்சு அந்த டைமில். என் ஹீரோவாக இருக்கட்டும் யாராக இருந்தாலுமே கிளைமேக்ஸில் வந்து கேட்பாங்க, இந்த மாதிரி இந்த வில்லன் வந்து அவரை குத்திட்டாரு, அந்த வில்லன் வந்து இவரை குத்திட்டாரு, நடுவில் வந்து ஹீரோ சும்மா நிற்கிறாரு. ஸோ இது நீங்கள் நரேட் பண்ணும்போது எப்படி இருக்கும்? நான் நரேஷன் கொடுக்கும்போது ஒரு ஹீரோ கிட்ட வந்து எப்படி சொல்லுவேன், இவர் வந்து குத்திட்டாரு சார், அவர் வந்து இவனை குத்திட்டாரு சார், நீங்கள் நடுவில் சும்மா நிற்கிறீங்க சார். அதை நரேஷனாக அது அப்படிதான் இருக்கும். அது நரேஷனாக அப்படி இருக்கும்போது என்ன நான் சும்மா நிற்கிறேன்னா அப்படி, அதான் சார் கதை, நீங்கள் சும்மா இருக்கீங்க அது ஆனால் கரெக்டாக இருக்கும். இல்லை இல்லை நான் குத்துறேன் 2 பேரையும், அவன் கத்தி விட்டான் இவன் கத்தி, ரெண்டையும் பிடிச்சி சடக்குன்னு அடிச்சு அந்த மாதிரி. ஆனால் அந்த ஒரு விஷயத்தை வந்து என்னால் அது சேஞ்சே பண்ண முடியாது. ஐ மீன் நான் அதுக்காக நான் வந்து வெயிட் தான் பண்ணுவேன். அந்த சீனை நான் நினச்ச மாதிரி அப்படியே எடுக்கிறதுக்கு எனக்கு எப்போ வாய்ப்பு கிடைக்குமோ அப்போ நான் அதை எடுத்துருவேன் அந்த மாதிரி. ஸோ அதே மாதிரி Kaathuvaakula Rendu Kaadhal வந்து நான் 2 சாலிடான ஹீரோயின்ஸு விஜய் சேதுபதி சாரோட வச்சு பண்ணணும். அது எப்போ அப்போது ஆக்சுவலாக தானா சேர்ந்த கூட்டம்க்கு முன்னாடியே அந்த கதையை நான் முடிச்சிட்டேன். அப்போவே ஷூட்டிங் போக வேண்டியது. அப்போ ஆக்சுவலாக நயன்தாரா அண்ட் த்ரிஷா அவங்க நடிக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்போது அவங்க த்ரிஷா மேமால் அந்த டைமில் டேட்ஸ் அகாமடேட் பண்ண முடியல, அதனால அந்த ஃபில்ம் அப்போ நடக்கலை. ஆனால் அந்த ஸ்கிரிப்டை நான் அப்படியே எடுத்து வச்சுட்டு வேற ஒரு படத்துக்கு போனேன், அதான் தானா சேர்ந்த கூட்டம். அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பாவக்கதைகள் ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஓகே இப்போ இதுக்கு சாலிடாக ஒரு ஹீரோயின், அந்த செகண்ட் இன்னொரு ஒரு ஹீரோயின் கரெக்டாக இருக்கணும்னா அப்போ சமந்தா அவங்கக்கிட்ட பேசணும். அவங்க பண்ணுனாங்க. அவங்க பண்ணுறேன்னு ஒத்துக்கிட்டோன்னே, இப்போ இன்கேஸ் அன்னைக்கு வந்து அவங்க பண்ணல அப்படின்னு சொல்லியிருந்தா அப்போ அந்த ஃபிலிம் நான் கண்டிப்பாக பண்ணவே மாட்டேன். I wait, திருப்பியும் அதற்கான கரெக்டான இது எப்போ நடக்குமோ அந்த மாதிரி தான். ஸோ நம்ம ஃபிலிம் எல்லாமே வந்து கரெக்டாக நம்ம நினச்ச மாதிரி அது நடக்கும்போது அது கரெக்டாக நடக்கும். அதுவும் நம்மளுடைய பர்சனல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ரொம்ப முக்கியம். ஸோ இப்போ நான் I'm very satisfied. நான் Kaathuvaakula Rendu Kaadhal படம் பண்ணிட்டு அந்த ஒரு ஃபிலிம் மட்டும் ஒர்க் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லி நாங்கள் யோசிச்சிருந்தோம் அந்த டைமில். அப்போன்னு பார்த்து கோவிட் வந்துருச்சு. இல்லைன்னா நாங்கள் அதில் 2020லே பிளான் பண்ணோம் மேரேஜ். ஏன்னா 2019லே ஃபிலிம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்புறம் தான் 2020 கோவிட் ஆயிடுச்சு, 21 அப்படியே போயிடுச்சுல. ஸோ அதுக்கப்புறம் அதே.